நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் ஒரு பலமான அரசியல் கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் வேகமாக ஈடுபட்டுள்ளது. இதற்கான தீவிரமான திட்டங்கள் நேற்று வகுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் இருந்து விலகிய மூத்த தலைவர் கே.ஏ. செங்கோட்டையன் நேற்று அதிகாரப்பூர்வமாக டிவிகேவில் இணைந்தார். செங்கோட்டையனின் இந்த நகர்வு தவெக மீதான அரசியல் ஆர்வத்தை அதிகரித்துள்ளதுடன் மேலும் பல கட்சிகள் விஜயுடன் கைகோர்ப்பது குறித்த பேச்சுக்களையும் கிளப்பியுள்ளது. செங்கோட்டையன் இணைந்த உடனேயே Social Democratic Party of India SDPI கட்சியும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்கலாம் என தகவல்கள் வெளியாகின. கடந்த தேர்தல்களில் SDPI டிடிவி தினகரனின் அமமுக தலைமையிலான கூட்டணியில் இருந்தது. சில தேர்தல்களில் தனித்து போட்டியிட்ட SDPI கடந்த சட்டசபை தேர்தலில் அமமுகவுடன் கூட்டணி வைத்தது. தற்போது மாறும் அரசியல் சூழ்நிலையில் SDPI டிடிவி தினகரன் உடன் அப்படியே பயணம் செய்தும் இரண்டு தரப்பும் ஒன்றாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணியில் இணையும் என்று கூறப்படுகிறது. அமமுகவின் எதிர்கால நிலைப்பாடு குறித்தும் தீவிரமான விவாதங்கள் எழுந்துள்ளன. தினகரன் சமீப காலமாக விஜய்க்கு ஆதரவாக பல அரசியல் விவகாரங்களில் செயல்பட்டு வருகிறார். திமுகவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் தான் போட்டி என்று அவர் பல இடங்களில் கூறி வருகிறார். இது அமமுகவும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் தேர்தல் கூட்டணி அமைக்கலாம் என்ற யூகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் SDPI AMMK அப்படியே மொத்தமாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணிக்கு செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த கூட்டணி உருவானால் எதிர்க்கட்சிகள் முகாமில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படும். இவற்றுடன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விரைவில் புதிய அரசியல் கட்சியை அறிவிக்க உள்ளார். தனது அரசியல் மீள் வருகையை வலுப்படுத்த அவரும் விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தனி கட்சி தொடங்கி தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி என்று அவர் அறிவிக்க வாய்ப்புகள் உள்ளன. அதே வேளையில் அன்புமணி ராமதாஸ் தரப்பு பாமகவின் பிரிவினர் தமிழக வெற்றி கழக தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை என்றாலும் எதிர்கால தேர்தல்களில் சாத்தியமான ஒத்துழைப்பு குறித்தும் விவாதிக்கப்படுவதாக உள் விவரங்கள் தெரிவிக்கின்றன. பாமக இதனால் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கலாம். இந்த நகர்வுகள் அனைத்தும் விஜயின் தமிழக வெற்றி கழகம் பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் செயல்படுவதை உணர்த்துகின்றன. மூத்த தலைவர்கள் குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ள கட்சிகள் மற்றும் சிறிய அரசியல் குழுக்களை ஒன்றிணைப்பதன் மூலம் அவர் தனது கட்சியை அடுத்த சட்டமன்ற தேர்தல்களில் ஒரு முக்கியமான சக்தியாக நிலைநிறுத்த முயற்சிப்பதாக தெரிகிறது. இந்த பேச்சுவார்த்தைகளில் பல ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் புதிய அரசியல் கூட்டணிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகம் ஒரு மைய புள்ளியாக மெதுவாக உருவாக்கி வருவதாக அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். வர இருக்கும் மாதங்களில் இந்த கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் அதிகாரப்பூர்வமாக இணையும் என்பது குறித்த தெளிவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.